மன்சூர், கோவை மாவட்ட செல்போன் விற்பனையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர். இரண்டு நாட்களுக்கு முன்பாக கரூர்ல ஒரு அரசியல் கட்சி நடத்திய ஒரு பொதுக்கூட்டத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட நாற்பதற்கும் மேற்பட்டோர் வந்து இறந்திருக்காங்க. அந்த துயர சம்பவத்திற்கு கோவை மாவட்ட செல்போன் விற்பனையாளர் சங்கத்தின் சார்பாக எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து, இன்றைக்கு மெழுகுபர்த்தி ஏந்தி அந்த இறந்த ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் இரங்கல் தெரிவிக்கும் விதமாக மெழுகுபத்தி ஏந்தி மௌன அஞ்சலி நிகழ்ச்சி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் இனி வரும் காலங்களில் தமிழகம் முழுவதும் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும், பல்வேறு அமைப்புகள் சார்ந்தாக இருந்தாலும் இது போன்ற துயர சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்பதை எங்களது சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க அம்மா இப்போ எழுபது வயசு அந்த மாதிரி யாராச்சும்னா என்ன பண்ணுவீங்க?